FRANCE இடம்பெற்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்று சொல்றதா அல்லது சீரியஸான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றதா தெரியவில்லை. என்னென்று சொன்னால், மொம்பர்னாஸ் பகுதியில் இருக்கின்ற ஒரு பஸ், RATPயினுடைய பஸ்ஸை வந்து வீடு இல்லாத வீதியில் இருக்கின்ற ஒரு நபர் ஒருவர் கடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு வந்து புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ள வாங்க. அதாவது FRANCEஐ பொறுத்தவரையில் இந்த வீட்டு பிரச்சனை அப்படின்றது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. தனிநபராக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, வீடு அப்படின்றது வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் வீட்டினுடைய வாடகை அளவு கூடவாக இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீதிகளில் இருக்கிறார்கள். இது இனி குளிர்காலங்கள் வர போன்ற பொழுது இந்த வீதிகளில் இருப்பவருடைய எண்ணிக்கை வந்து அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. அந்த வகையில் வீடு இல்லாமல் இருக்கின்றவர்களுடைய எண்ணிக்கையும் வந்து அளவுக்கு அதிகமாக இருக்குது. குறிப்பாக இப்போ எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் கூட நிறைய பேர் வீதிகளில் வீடுகள் இல்லாமல் நிற்கிற விஷயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இந்த குறிப்பாக இந்த சத்தலை, அதே மாதிரி இந்த லாய்ஷப்பல், காடினோட் பகுதிகளில் வந்து எங்களுடைய சகோதரர்கள் நிறைய பேர், தமிழ் சகோதரர்கள் வீடு இல்லாமல் நிற்கிறது உண்மையில் மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமான விஷயம். அந்த வகையில் இதுக்கான அடிப்படை காரணங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஒன்றில் விசா இல்லாமல் இருப்பார்கள், அல்லது வந்து வேலை இல்லாமல் இருப்பார்கள், அல்லது விவாகரத்தானவர்களாக இருப்பார்கள். இப்படியான காரணங்களால் தான் இவர்களுடைய இந்த வீடுகள் இல்லாத தன்மை இடம்பெறுகிறது. இதனால் அரசாங்கமும் முடிஞ்சவரை அரசாங்கத்தினுடைய வீடுகள் ஆசிரமாக இருக்கலாம், ஆசிரம் புரவியாக இருக்கலாம், கொடுத்தாலும் அதற்கு வாடகை கட்டாத பட்சத்தில் அதையும் அதுக்கப்புறமாக அவர்கள் வெளியேற்றுகின்ற தன்மையும் வந்து காணக்கூடிய இருக்குது. அதே மாதிரி தனிநபர்களிடம் வந்து நாங்கள் வாடகைக்கு ஒரு வீட்டை எடுத்தோம்னு சொன்னால் ஒரு மாதம் 2 மாதம் வாடகை கட்டாத விட்டால் எங்களை தூக்கி சாமானை தூக்கி வீட்டு சாமான்களை தூக்கி வெளியில் எறிஞ்சு விட்டு எங்களை வெளியில் அனுப்பி விடுவார்கள். இப்படியான நிலைமையில வந்து நிறைய பேர் வீடுகள் இல்லாமல் இருக்கிறார்கள். சரி, இந்த விஷயங்கள் சம்பந்தமாக வேற ஒரு வீடியோவில் பேசலாம். இப்படி இருக்கின்ற பொழுது மொம்பர்னாஸில் வந்து ஒரு பஸ் சாரதி வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், தன்னுடைய வாகனத்தை ஓடி விட்டு கொண்டு வந்து பஸ்ஸை கொண்டு வந்து விட்டுட்டு இடைவேளைக்காக தேநீர் அருந்துவதற்காக போய் தேநீர் குடித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென அவருடைய பஸ்ஸை வந்து காணல அப்படின்ற ஒரு நிலைமை ஏற்படுகிறது. எங்கே பஸ் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தால் பஸ் இல்லை. கிட்டத்தட்ட அந்த பஸ் வந்து 13 கிலோமீட்டர் ஓடிக்கொண்டு போயிருக்கிறார். குறிப்பிட்ட நபருக்கு வந்து வீடு இல்லை அப்படி என்று சொல்லி சொல்லப்படும். இதுல என்ன சுவாரஸ்யமான விஷயம்னு சொன்னால், அந்த ஓடிக்கொண்டு போன நபர் வந்து எந்த விதமான ஆரவாரமும் இன்றி, அது மட்டும் இல்லாமல் ரோட்டு, அதாவது ரோட்டினுடைய போக்குவரத்து விதிகளை மதித்து அமைதியாக ஓடி சென்றதாகவும் சொல்லப்படும். இந்த வேளையில வந்து குறிப்பிட்ட பஸ் டிரைவர் வந்து தன்னுடைய பஸ்ஸை காணவில்லை அப்படி என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது RATPயோட வந்து நேரடியாக தொடர்பு கொள்கிறாரு. தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது, இது விடிய காலம் 5 மணி இடம்பெற்ற விஷயம். அப்ப தொடர்பு கொண்டு கேட்கின்ற பொழுது அவங்க வந்து GPS வச்சு பார்த்துருக்காங்க. பஸ் எங்கே ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது பஸ் வந்து பெரிஃபெரிக்கில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. பெரிஃபெரிக்கில் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது அதனுடைய டிரைவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், போலீசாரை தொடர்பு கொள்றார். போலீசாரை தொடர்பு கொண்டு போலீசாரிடம் சொல்றார், இப்படி எங்களுடைய பஸ் வந்து இன்ன இடத்துல போய் கொண்டு இருக்கிறது, இதனை வந்து உடனடியாக கட்டுப்பாட்டில் கொண்டு வருமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. கேட்கின்ற பொழுது போலீசார் அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறாங்க. தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்ற பொழுது அந்த பஸ் வந்து பனியோலைக்கு வந்து வருகிறது. போத்து பனியோலையால் வெளியில பஸ் போகின்ற பொழுது அதனை வந்து போலீசார் வந்து நிப்பாட்டி பஸ்ஸாக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த வீடில்லாத சாரதியிடம் இது சம்பந்தமாக விசாரிக்கிறாங்க. விசாரிக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட நபர் வந்து எந்த விதமான பதற்றமும் இல்லை. ரோட்டில் வந்து 50 ஸ்பீடுன்னு சொன்னால் 50 ஸ்பீட், 30 ஸ்பீடுனா 30 ஸ்பீட் அப்படியே ஓடிக்கொண்டு 13 கிலோமீட்டர் வந்திருக்காரு பனியோலைக்கு. கிட்டத்தட்ட 5:30 மணி அதிகாலையில் அந்த நேரம் வந்து குறிப்பிட்ட நபரை வந்து போலீசார் வந்து கைது செய்திருக்கிறாங்க. போலீசார் கைது செய்தது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர் மீது இதுவரைக்கும் ஏதாவது குற்றப்பதிவுகள் இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பார்த்தா எந்த விதமான பதிவுகளும் இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இல்லை வேடிக்கையான செய்தியாக இருந்தாலும் இது ஒரு பாரதூரமான விஷயம் அப்படின்னு சொல்லி RATPயினுடைய நிர்வாக இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து இது ஒரு கிட்டத்தட்ட 12 தொன் எடையுள்ள ஒரு பஸ். இதனை வந்து இயக்குவது அப்படின்றது ஒரு சர்வசாதாரணமான விஷயம் இல்லை. ஒரு காரை இயக்குவது போலவோ அல்லது வந்து ஒரு லொரியை இயக்குவது போலவோ இல்லை. ஆனால் இந்த ஒரு பஸ்ஸை இயக்குகின்ற பொழுது ஒரு பெரிய ஒரு விபத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அதிர்ஷ்டவசமாக எதுவுமே நடக்கவில்லை. என்ன காரணம் என்று சொன்னால், விடியற்காலமே 5 மணிக்கு என்பதனால வந்து எந்த விதமான வாகனங்களுடைய அளவு வந்து குறைவாக இருக்கிறது. அதனால விபத்துக்கள் ஏற்படவில்லை. ஆனால் எதிர்வருகின்ற காலங்களில் இப்படியான சம்பவங்களை குறைக்க வேண்டும் என்பதற்காக இதற்கான கருவிகளை பூட்ட வேண்டும். பஸ் வந்து எங்கே போகிறது வருகிறது அப்படின்னு சொல்லி அவதானமாக இருப்பதற்காக அதற்கான கருவிகளை பூட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் இந்த RATP நிர்வாகம் வந்து இது சம்பந்தமாக புகார் அளித்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட பஸ்ஸில் பயணிகள் யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி கடந்த மே மாதம் 24ஆம் தேதி RATPயின் முன்னாள் ஊழியர் ஒருவரும் தனது வேலை வந்து பிடிக்காமல் போனதன் காரணமாக இப்படி ஒரு RATP பஸ்ஸை வந்து பயணிகளோட ஓட்டி சென்ற விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிற விஷயம் வந்து பதிவாகி இருக்கிறது. உண்மையில இப்படியான விஷயங்கள் இடம்பெறுகின்றது சுவாரஸ்யமா இல்லையா என்பதையும் தாண்டி ஒரு நபருக்கு வீடு இல்லை அப்படின்ற பொழுது சரி தனக்கு வந்து இனி குளிர்காலங்கள் பஸ்ஸை கொண்டு எங்கேயாவது ஒரு பத்தக்கரையிலையோ காட்டுக்கரையிலையோ கொண்டு விட்டுட்டோம்னு சொன்னால் நாங்கள் நிம்மதியாக அதில் இருக்கலாம் அப்படின்றத நோக்கமாக இருந்தாலும் இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி RATPயில் சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வாறான விஷயங்களில் தயவு செஞ்சு யாருமே ஈடுபடாதீங்க. ஏனென்று சொன்னால் சட்டங்கள் பாரதூரமானவை. அதை விட RATPயினுடைய பஸ் வந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான அரச சொத்துக்களில் வந்து கை வச்சிங்கன்னு சொன்னால் பின்விளைவுகள் பலமாக இருக்கும். அதனால் வந்து இவ்வாறான சம்பவங்களில் யாருமே தயவு செஞ்சு எங்களுடைய தமிழ் சகோதரர்கள் ஈடுபடாதீங்க அப்படின்றத தான் இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.